Hi குட்டீஸ் and friends, welcome back to my channel Kadhayum naanum. Last ஸ்டோரியில் Thennaliraman காளிதேவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு, காளிதேவி அவருக்கு வச்ச Thennaliraman அப்படிங்கிற பேரை வாங்கிக்கிட்டு அவரோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தார் அப்படிங்கிறதோட முடித்தோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவர் அவரோட வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு. அவரும் அவரோட மனைவியும் உட்காந்து ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்பயும் போல Thennaliraman ரொம்ப காமெடியாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஐயா நகைச்சுவை மன்னரே அப்படின்னு என் தங்கமே சொல்லு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை கொஞ்சம் கேட்குறாரு. அப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு புலம்புறாங்க, திருமணமாகி இதுவரை தங்கத்தையும் காணோம், கழுத்துல நகையும் காணோம், சுவையாக உண்ணறதுக்கு ஒரு நல்ல உணவு கூட எனக்கு கிடையாது, நான் வந்த வழி அப்படி நான் என்ன செய்யறது, உன்னை போய் கட்டிக்கிட்டனே, நான் இப்படி தான் இருக்கும் என் வாழ்க்கைன்னு சொல்லி ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கேட்ட உடனே Thennaliraman உக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. மனைவி வந்துட்டு கொஞ்சம் குத்தி காமிக்கிற மாதிரி பேசினாலும் அவங்க பேசினதுல ஏதோ உண்மை இருக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. என்ன பண்ணுறது, என்னால் கஷ்டமான வேலையை செஞ்சு சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு உடம்புல வந்துட்டு சத்தும் கிடையாது, வெறும் என்னோட நகைச்சுவையும் அது புத்திசாலித்தனமான பேச்சையும் வச்சு காசு யார் தருவாங்க, நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போ வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது தெருவில் விஜயநகர பேரரசின் ராஜகுரு அவரோட வீடு தென்னாலிராமனோட ஊரில் தான் இருக்குது. அவர் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு செய்தி கேள்விப்பட்டார். சரி, நம்ம போய் ராஜகுருவை பார்த்து அரண்மனையில் ஏதாச்சும் ஒரு வேலை வாங்கிக்கலாம், ஒரு காவலாளி வேலை கிடச்சிதுன்னா கூட நம்மளோட பொண்டாட்டிக்கும் எனக்கும் வயிற்ற கழுவுறதுக்காச்சு 3 வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடாச்சும் கிடைக்கும், ஏதாச்சும் போய் வேலை கேட்கலான்னு சொல்லிட்டு ராஜகுரு வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனால் அவர் ஊர்லேருந்து வந்திருக்கிறதுனால அவரோட வீட்டுக்கு முன்னாடி பெரிய பெரிய ஆளுங்க, பணக்காரங்க, ஊர் தலைவர்கள் இவங்க எல்லாருமே கூடியிருக்காங்க. எல்லாரும் வசதியானவங்க, எல்லா நகையெல்லாம் போய் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தாங்களா. Thennaliraman ரொம்ப ஏழை, வயிற்றுல சாப்பாடு இல்லை, எலும்பும் தோலுமா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையில போய் நின்னா யாருமே பக்கத்தில் சேர்க்க மாட்டாங்க, நம்ம பார்க்குறதுக்கே பிச்சைக்கார மாதிரி இருக்கும், நம்ம அங்கே போனால் நமக்கு எந்த யூஸும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டோட திண்ணையிலே உட்காந்துருக்குறாங்க. அந்த கும்பல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கும்பல்லாம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நேராக ராஜகுரு வீட்டுக்கு போகிறாரு. போனோடனே வாசலில் காவலாளி, யார் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்துட்டு யாரை பார்த்து யாருன்னு கேட்குற, நான் ராஜகுருவோட சித்தப்பா பையன், என்னை பார்த்து எப்படி நீ இந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்னு உன்னை பார்த்து அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ காவலாளி, உருவத்தை பார்த்து எடை போடுறியா நீயே, உருவத்தை பார்த்து எதையும் வந்துட்டு எடை போடக்கூடாதுன்னு நீ படிச்சது இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாரு.
உடனே அங்கேருந்து ஒரு வயசான காவலாளி வந்துட்டு, ஐயா ஐயா மன்னிச்சுக்கோங்க, அவர் வந்துட்டு வேலைக்கு புதுசு, நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க காவலாளி தானே, அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஏதோ மேலே மிரட்டி பேசவும் வந்து உண்மையாகவே சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்களாட்டிருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. உள்ளே போனோம், வீடு பயங்கர சூப்பராக இருந்துச்சாம். ராஜகுரு என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய மூங்கில் சேரில் நல்லா வந்துட்டு பிரம்மாண்டமாக இருக்கா அந்த மூங்கில் சேர், அதில் உட்காந்துருக்கிறாராம். சுற்றி கீழே ஏதோ 4-5 பேர் உட்காந்துருக்காங்க, ஏதோ உபதேசம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே போயின்ட்டு ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லி Thennaliraman கூப்பிடுறாரு. Thennaliraman சொன்னோன்னே ராஜகுரு கேட்குறாரு, யார் நீ அப்படின்னு கேட்டோன்னே, என் பேர் Thennaliraman அப்படின்னோடனே, தென்னாலிராமனா, யார் உனக்கு இந்த பேர் வச்சது, பேர் வித்தியாசமாக இருக்கேன்னு கேட்டோன்னே, எனக்கு மகா காளிதேவி அம்மா தான் இந்த பேரை வச்சாங்க அப்படின்னு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். எல்லாருக்கும் அம்மா அப்பா தான் பேர் வைப்பாங்க. நீ சாமி வச்சதுன்னு சொல்கிற, 1000 வருஷமாக யாருமே சாமியை பார்க்கறது கிடையாது, கலியுகம் ஆரம்பிச்சதுலேருந்து சாமியே இங்கே யார் கண்ணுக்கு தெரியறது கிடையாது, நீ சாமி பேர் வச்சாங்கன்னு சொல்லி என்கிட்டயே வந்து பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சாங்க. ரொம்ப ஏளனமாக சிரிச்சிட்டதுக்கப்புறம், சரி உனக்கு காலியே பேர் வச்சுட்டு போட்டும், இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு ஒன்று ராஜகுருக்கு புகழ்ந்து பேசுனா ரொம்ப பிடிக்கும்னு வெளியே Thennaliraman மற்றவங்க பேசுகிறத வச்சு தெரிஞ்சுக்கிட்டான். உடனே இது பண்ணிட்டு இங்கே வந்து என்ன சொல்கிறான், மாமன்னரின் இதயத்தில் இடம் பிடித்த ராஜகுரு அவர்களே, தாங்கள் எவ்வளவோ ஏழை எளிய மக்களுக்கு பேருதவி புரிந்திருக்கிறீர்கள், வள்ளலின் வடிவமாய் வீற்றிருக்கிறீர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புகழ்ந்து தள்ளினா ராஜகுருவை. புகழ்ந்து தள்ளிட்டு கடைசியா எனக்கு வந்துட்டு நான் ஒரு சின்ன வேலை அரண்மனையில் வாங்கி கொடுங்க, காலம் ஃபுல்லாக உங்களுக்கு அடிமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி Thennaliraman ராஜகுரு கிட்ட வேலை கேட்டோன்னே ராஜகுரு அவன் புகழ்ச்சியில் வந்து ரொம்ப மயங்கிட்டாரு. புகழ் மாலை என்றாலே அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, ஸோ ராஜகுருக்கு தென்னாலிராமனோட புகழ்ச்சி ரொம்ப பிடிச்சி மயங்கிட்டாரு. ஆனால் தென்னாலிராமனோட இந்த சாதுரியமான பேச்சு, புத்திசாலித்தனமான பேச்சு அவருக்கு பிடிக்கல. ஏன்னா மன்னர் இப்போ அவரோட அரசவைக்கு விகடகவி, ஒரு நகைச்சுவையான பேச்சாளரை வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. இந்த டைமில் Thennaliraman அங்கே கூட்டு போனால் இவன் சாதுரியமாக பேசி எல்லாத்தையும் மயக்கிடுவான், ஸோ நம்மளோட வேலைக்கே இவன் வந்து ஆப்பு வச்சாலும் வச்சிருவான்னு சொல்லிட்டு உனக்கு வேலையெல்லாம் கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி வெளியே துரத்திடுறாரு. அவன் இல்லை சார், இல்லைங்க ஐயா, எனக்கு வந்து நீங்கள் தான் எனக்கு வந்துட்டு வேலை வாங்கி தரணும்னு ரொம்ப கெஞ்சுறான். இப்போ வெளியே போறியே இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு சொல்லிட்டு காவலாளிகளே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்தாங்க காவலாளிங்கெல்லாம். Thennaliraman அவங்கள ஒரு முறை முறைச்சான். முறைச்சோன்னே எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்னாங்க. இவன் வெளியே போயிடுவான். வெளியே போயிட்டு ரொம்ப சோகமாக நடந்து போயிட்டுருப்பான். நடந்து போயிட்டு இருக்கும்போது நினச்சிக்குவான், பசியோட ஒரு நாட்டில் ஒரு ஏழை தூங்கினா அப்படின்னா அந்த நாட்டுக்கே அது சாபக்கேடு, இந்த நாட்டுக்கு சாபக்கேடு வந்துருச்சாட்டிருக்கு, நான் இப்போ இன்றைக்கி நைட்டு பட்னியோடு தான் தூங்க போகிறேன் நானும் என் மனைவியும் அப்படின்னு சொல்லி ராஜகுருவை நம்பி பயனே இல்லை, நம்ம டைரெக்டாக அரண்மனைக்கு சென்று வேலையை கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவனோட வீட்டுக்கு சோகமாக நடந்து போகிறான். ஸோ இதோட இந்த ஸ்டோரி முடியுது. அவன் நாளைக்கு அரண்மனைக்கு போய் என்ன பண்ண போகிறாங்க, அங்கே போய் எப்படி வேலை வாங்க போகிறாரு அப்படிங்கிறத உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டோரியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளோட கொஸ்டின் செக்ஷன். லாஸ்ட் ஸ்டோரியில் உங்களுக்கு கேட்ட கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதிலும் எத்தனை முதலை இனங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அதற்கான சரியான விடை ஒருவர் மட்டும்தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. மொத்தம் 12 இனங்கள். உங்களுக்கு அந்த கதையிலே அந்த ஆன்சர் வந்திருக்கும். பார்க்காதவங்க அந்த கதையை திருப்பி போய் கேளுங்க. ஸோ இன்றைக்கான கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதுவும் ஒரு ஜிகே கொஷின் தான். புல்வகை சேர்ந்த மிகப்பெரிய முட்செடி எது? புல்வகையை சேர்ந்த மிகப்பெரிய முட்செடி எது? ஸோ இதுக்கான ஆன்சர் இந்த கதையில் தான் இருக்குது. கதையை முழுசாக கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் தெரியும். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் நியூஸ், இந்த கொஷினோட நான் உங்களுக்கு கிவ்அவேக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட லிங்க்கை உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன். இந்த கொஷினோட உங்களுக்கு 10 கொஷின்ஸ் முடிஞ்சிடுது. ஸோ இந்த 10 கொஷின்ஸ்க்கும் இது வரைக்கும் நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கணும்னு கிடையாது, இப்போ கூட உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. என்னோடய 10 கொஷின்ஸையும் பாருங்கள். 10 கொஷின்ஸ்க்கும் வீடியோ பார்த்து எனக்கு ஆன்சர் கரெக்டான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்போ வரைக்கும் அந்த 10 கொஷின்ஸ்க்கு யார் யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கான கிவ்அவே கண்டிப்பாக இருக்குது. நான் சொன்னது உண்மைதான். ஸோ இதோட என்னோடய 10 கொஷின்ஸ் முடியுது. இதுதான் என்னோடய ஃபைனல் 10th question. Okay, உங்களுக்கான டைம் எப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஈவினிங் வரைக்கும் இருக்குது. ஸோ ஃப்ரைடே ஈவினிங் 6 o'clockக்குள்ளே யார் யாரெல்லாம் எனக்கு அந்த 10 கொஷின்ஸ்க்கு கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்களோ, ஸோ கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கவங்களுக்கு மட்டும்தான் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கான கிவ் அவேயும் நான் வந்துட்டு உங்களுக்கு சாட்டர்டே அனௌன்ஸ் பண்ணுறேன். புதுசாக சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு. So until then bye from Kadhayum naanum. Bye.